மாப்பிள, கடைசியா ஒரு சொல்லுவோமா?
Ulip.
நோ.
ஒரு சொல்லுவோம்.
Pocket A.
ஆ.
இதுதான்டா நட்பு கழகு.
இப்போ நீங்க இவ்வளோ எபிசோட்ஸ் பார்த்து Cool Lip ஹேபிட்டை குவிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டெசிஷன் எடுத்திருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். ஆனா நீங்க இதை ஒரே நாள்ல விடணும் அப்படின்னு நிறைய பேர் முடிவு பண்ணிருப்பீங்க. அப்படி நீங்க முடிவு பண்ணதான் ஒரு தப்பான டெசிஷன். என்னங்க குழப்பமா இருக்கா? வேற எதுவும் கிடையாது. இந்த ஹேபிட்டை நம்ம கிராஜுவலா தான் விட முடியுமே தவிர ஒரே நாள்ல விடணும் அப்படிங்கிறது முடியாத காரியம். அதனால ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே நாள்ல விடணும்னு நினைச்சு முடிவு எடுப்பாங்க. ஆனா அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா மைண்ட்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இவ்வளவு நாள் அவங்க நிக்கோட்டின் எடுத்துட்டு இருந்தனால அவங்க அந்த ஒரு ஹாப்பியா ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. சடனா குவிட் பண்ணணும் அப்படிங்கும் போது அவங்க உடம்புலயும் சரி மனசுலயும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். எக்ஸாம்பிள், அவங்களுக்கு ரொம்ப தலைவலிக்கிறது, பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட எரிச்சல் படுறது, கோபமா இருக்கிறது, எந்த விஷயத்துலயும் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாதது, இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் வரும். அதுக்காக தான் நம்ம கிராஜுவலா விடணும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இந்த Cool Lip ஹேபிட்டை குவிட் பண்ண ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ், அதாவது உங்களுக்கு அந்த செவன்டி டூ ஹவர்ஸ் ரொம்பவே டிஸ்டர்பன்ஸா இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மூணு நாள் அவங்களால தாண்ட முடியாதனாலதான் திரும்ப அதே Cool Lip ஹேபிட்க்கு திரும்ப ரீஅடிக்ட் ஆயிடுவாங்க. அப்புறம் எப்படிதான் விடலான்னு கேக்குறீங்களா? நெக்ஸ்ட் எபிசோட் பாருங்க, அதுக்கான சொல்யூஷன் தரும்.